ஒரு ராசியின் அதிபதியே வக்கரமாறாருன்னா நாலாம் இடத்துல குரு வக்கரமாறார். எவ்வளோ கேஸ் போட்டாலும் பிரச்சனையாவே இருக்கு, பக்கத்து வீட்டுக்காரன் எப்போ பார்த்தாலும் பிரச்சனை பண்ணிட்டே இருக்கான், புரியுதா? இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே செட்டில்மெண்ட் ஆகக்கூடிய ஒரு டைம் பீரியட்ல தான் மீனத்துக்கு அதிகமாக இருக்கும்.
ஓகே.
நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி மீனராசி நண்பர்களுக்கு ஒருவேளை துலா ராசிலேயோ தனுசு ராசிலேயோ கும்பராசிலேயோ மிதுன ராசிலேயோ நல்ல கிரகங்கள் ஏதாவது இல்லைன்னா ஏதோ ஒரு கிரகம் இருந்து வக்கரம் அடைஞ்சுன்னா இவங்களுக்கு நல்லது நடக்கும். நாலாம் இடத்துல குரு வக்கரம்னா கண்டிப்பா தாயாருடைய ஹெல்த் பார்த்துக்கணும். தாயாருடைய கழுத்து பகுதி ஒரு நிர்பந்தத்திலேயே இருக்கும்னே சொல்லலாம். மெயினா பார்த்துக்க வேண்டியது டிசம்பர் மாதம், டிசம்பர் ஜனவரி ஃபுல் ஃபோர்ஸ் இருக்கும்.
மீனராசி நேயர்களுக்கு குரு வக்ர பெயர்ச்சி என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்கும் சார்?
ஒரு ராசியின் அதிபதியே வக்கரமாறாருன்னா என்ன மாதிரி பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத இப்போ நம்ம மெயினாக பார்க்க போறோம். நாலாம் இடத்துல குரு வக்கரமாறார். நாலாம் இடம் அப்படின்னா அது பேர் சுகஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். சுகஸ்தானம்னு அர்த்தம் சுகமான வீடு, நல்ல படுக்கக்கூடிய மெத்தை, வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய வசதிகள். வீட்டில் மட்டும் இல்லாமல் பொதுவாக வந்து ஒரு அக்ரிகல்ச்சர் லேண்ட் இருக்கு, விவசாயிகளுக்கு நிறையா இடம்லாம் வந்து வாங்கக்கூடிய நிலைமை.
Okay.
அதில் வந்து இபி கனெக்ஷன் வரல, ரொம்ப நாளாக ட்ரை பண்ணுறோம், இந்த இபி மீட்டரில் பிரச்சனையாகவே இருக்குது, மீட்டர் தான் ஃபால்ட்டு, புரியுதா? இந்த இடத்துல ரோடு வரணும், ரோடு வரல, இந்த இடத்துக்கு வந்து பாதையே இல்லாமல் கஷ்டப்படுறோம், எவ்வளோ கேஸ் போட்டாலும் பிரச்சனையாகவே இருக்குது, பக்கத்து வீட்டுக்காரன் எப்போ பார்த்தாலும் பிரச்சனை பண்ணிட்டே இருக்கான், புரியுதா? இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே செட்டில்மெண்ட் ஆகக்கூடிய ஒரு டைம் பீரியட்ல தான் மீனத்துக்கு அதிகமாக இருக்கும்.
Okay.
நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி மீனராசி நண்பர்களுக்கு ஒருவேளை துலா ராசிலேயோ தனுசு ராசிலேயோ கும்பராசிலேயோ மிதுன ராசிலேயோ நல்ல கிரகங்கள் ஏதாவது இல்லைன்னா ஏதோ ஒரு கிரகம் இருந்து வக்கரம் அடைஞ்சுன்னா இவங்களுக்கு நல்லது நடக்கும்.
Okay.
100% நல்லது நடக்கும். உங்கள் லக்னத்தின் மேலே அது டிபெண்ட், ரெண்டாவது உங்களுடைய கிரகங்கள் மேலே டிபெண்ட். இந்த மாதிரிலாம் இருக்கும்போது என்ன பார்த்துக்கணும், மெயினாக கொழுப்பு சத்து சேராமல் பார்த்துக்கணும். ஆர்டரிஸ்ன்னு சொல்லுவாங்க, அதில் போய் டிஸ்டர்பன்ஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு, ஏதோ ஒரு சின்ன ஹெல்த் இஷ்யூ. இல்லைன்னா சில பேருக்கு வந்து இந்த கேஸ் ஃபார்ம் ஆகி எப்போ பார்த்தாலும் பர்ரு பர்ருன்னு ஏப்பம் விட்டுட்டே இருப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு என்ன ஆகும், வயிற்றுக்கு மேல் பகுதி எரிஞ்சிட்டே இருக்கும், பம்பு ஸ்டவ் பற்ற வச்ச மாதிரி. அஜீரண கோளாறுனால என்ன, எப்போ பார்த்தாலும் டிஸ்டர்பன்ஸ் கொடுத்துட்டே இருக்கும். அதனால கொஞ்சம் கரெக்டாக நிறைய தயிர் சாதம் சாப்பிடணும், அப்போ உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கும். சிம்பிள் சொல்யூஷன், பெரிய ஒரு சமாச்சாரம்லாம் கிடையாது.
Okay.
நாலாம் இடத்துல குரு வைக்கணும்னா கண்டிப்பாக தாயாருடைய ஹெல்த் பார்த்துக்கணும். தாயாருடைய கழுத்து பகுதி, தாயாருடைய கைகள், விரல்கள், அதில் ஏதாவது பிரச்சனை ஆகக்கூடிய வாய்ப்புகள், அதெல்லாம் மட்டும் நம்ம ரொம்ப கவனமாக பார்த்து கொள்ள வேண்டிய ஒரு நிலைமைகள்ல ஒரு நிர்பந்தத்திலேயே இருக்கும்னே சொல்லலாம்.
Okay.
வீட்டுக்கான அப்ரூவல், டாக்குமெண்ட்டுக்கான அப்ரூவல். சில பேர் வந்து டிஆர்டிஓ ஜாபுக்கெல்லாம் அப்ளை பண்ணி கிடைக்காம இருக்கும், அதெல்லாம் இப்போ கிடைச்சிரும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ கிரேட்டர் சென்னை கார்பரேஷனுடைய approval, panchayat approval, sketch approval, plan approval இதெல்லாம் நடக்காம தள்ளி போயிருக்கலாம். குரு வக்கரமாக இருக்குன்னா இப்போ சூரியன் செவ்வாய் கனெக்ஷன்ஸ் வரும், பணம் கொடுத்தாலும் சரியாயிடும், ஓகே சொல்லிடுவாங்க.
Okay.
ரொம்ப நாளாக ஓடிட்டு இருக்கு சார் இந்த விஷயம் முடியலன்னா, இப்போ ஊர்ல இருக்கக்கூடிய உங்களுடைய ஊர், சொந்த ஊர்ல இருக்கக்கூடிய கோவில் தான் பிரச்சனையாச்சு, அந்த பாதை பிரச்சனை இருக்கு அப்படின்னா அது சரியாகும். பக்கத்துல பார்க்கு சைட்டா இருக்கு சார், மீனத்தில் நான் பிறந்திருக்கேன், ஆனா என்னோட சைட் வந்து பார்க்கு சைட்டு, அதுக்கு ஒரு ஜட்மெண்ட் எனக்கு பாசிட்டிவா வருமான்னு கேட்டா கண்டிப்பா வரும். குரு வக்கரத்தில் இருக்கும்போது இவ்வளோ நாள் என்னென்ன தப்பு நடந்திருக்கும், அந்த சைட் ஓனர் யாரா இருக்கணும், அவனுக்கு வந்து நெகட்டிவா தண்டனை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், இந்த மாதிரி விஷயங்கள்.
Okay.
Land, real estate, brokerage, production, management, உற்பத்தி சம்பந்தப்பட்ட துறைகள், அதே மாதிரி எழுத்து சம்பந்தப்பட்ட துறைகள், ப்ராஜெக்ட் கமிஷனிங் சம்பந்தப்பட்ட துறைகள், இம்ப்ளிமெண்டேஷன் சம்பந்தப்பட்ட துறைகள்ல பெரிய மாற்றங்கள் கண்டிப்பா மீனத்துக்கு உண்டு. இந்த மாதிரி இடங்கள்ல தான் உங்களுக்கு வேலை கிடைக்கும்.
Okay.
இவ்வளோ நாளா வந்து வண்டி வாகனங்கள் பஞ்சர் ஆயிடுச்சு சார், சரியாக மாட்டேங்கன்னா புதுசா வண்டி வாங்குவீங்க. அசையும் அசையா சொத்துக்கள் நிறைய வாங்கக்கூடிய பிராப்தம் மீனத்துக்கு உண்டு.
Okay.
அதாவது என்னன்னா, நான் சொல்றது எல்லாமே நல்ல பலன்கள். ப்ரொவைடட் உங்க ஜாதகத்துல வக்கரமாக கிரகங்கள் இருக்கும் பட்சத்தில் அது உங்களுக்கு நல்லது நடக்கும், தப்பே கிடையாது. நிறைய பேர் கடன் தான் க்ளோஸ் பண்ணுவீங்க.
Okay.
வீட்டுக்கான இஎம்ஐ ஓடிட்டு இருக்கும், அந்த கடன்லாம் க்ளோஸ் பண்ணக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு கண்டிப்பா ஸ்கூல் மாறும், காலேஜ் மாறும், டியூஷன் மாறும், மிஸ் மாறும், பிரின்சிபல் மாறும், இது எல்லாமே நடக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இது நடந்தா நல்லதுனா கண்டிப்பா நல்லது. மெயினா பார்த்துக்க வேண்டியது டிசம்பர் மாதம். டிசம்பர் ஜனவரி ஃபுல் ஃபோர்ஸ் இருக்கும், அதை மட்டும் பார்த்துங்க. நிம்மதி இல்லாத மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும், அதை பார்த்துங்க. சொந்த பந்தங்கள் எந்த அளவுக்கு தூரமா இருக்கணுமோ அந்த அளவுக்கு தூரமா இருக்கணும். டிசம்பர் மாதம் கண்டிப்பா வீட்டுல பெரியவங்களுடைய ஹெல்த்ல ரொம்ப கவனமா இருக்க வேண்டும். எந்த ஆங்கிள் இருந்தாலும் சரி கவனமா இருக்கணும். உடம்புல பாஸ்பரஸ் கண்டென்ட் ரொம்ப கம்மியாயிடும், அதை வந்து கொஞ்சம் மேனேஜ் பண்ணிக்கிறது பேசிக்கலாக பெட்டர். மற்றபடி பெரிய நெகட்டிவ்னு சொல்ற மாதிரி ஒன்றும் கிடையாது. எப்போ முடியுதோ அப்போல்லாம் நல்லா வாக் பண்ணுங்க, நல்ல விஷயங்கள் கேளுங்க. கனக தாரா ஸ்தோத்திரம், கனக தாரா சோஸ்திரம் அப்படின்னு ஒன்று இருக்கு, அதை டெய்லியும் மார்னிங் போட்டு கேளுங்க. பெரிய பாதிப்புகள் இருந்து வெளியே வருவீங்க, நம்பிக்கை உருவாகும்.
இவங்க வந்து இந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும்னா எந்த விஷயத்துல கவனமா?
அம்மா சம்பந்தப்பட்ட விஷயம், உங்க சொந்த வீடு சம்பந்தப்பட்ட விஷயம், உங்க லேண்டு சம்பந்தப்பட்ட விஷயம் இல்லையா, ஒரு தொழிற்சாலை நடத்தீங்கன்னா அந்த இடத்துல லீகலா எல்லாம் கரெக்டா இருக்கான்னு பாக்குறது, டாக்குமெண்ட்ஸ்லாம் கரெக்டாக இருக்கா, லைசன்ஸ்லாம் ஆன் டேட்ல இருக்கா, அப் டு டேட்ல இருக்கா, இல்லை எக்ஸ்பயர் ஆயிடுச்சா, இதெல்லாம் பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி செட்டில் பண்ணிக்கிறது பெட்டர்.
ஓகே. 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 இவங்களுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய பர்சன்டேஜ் சார்?
மீனராசி நண்பர்களுக்கு எப்படி பார்த்தாலும் 85% நல்லா இருக்கு.
Okay.
Commercially it is good, nothing to worry.
Okay. மீனராசி நேயர்களுடைய குணாதிசயங்கள் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அம்மாவோட குணாதிசயம் மாறும்.
ஓகே.
மீனத்தில் இருந்தாங்கன்னா அவங்க அம்மாவோடைய குணாதிசயங்கள் கண்டிப்பாக மாறும். இவ்வளோ நாள் உங்களுக்கு சப்போர்ட் பேசினாலும் இன்னைக்கு பேச மாட்டாங்க.
அவங்க தம்பிக்கு பேசுவாங்க, அவங்களுடைய குழந்தைக்கு பேசுவாங்க, வேற ஏதாவது அந்த மாதிரி மாறும். அதை மட்டும் பார்த்துக்கிறது.
ஓகே.
கூட இருக்கிறவங்க சபார்டினேட்ஸ், ஆஃபீஸில் அலுவலகத்தில் சபார்டினேட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்க எல்லாருமே ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக மாறுவாங்க.
ஓகே.
அதை மட்டும் பார்த்துக்கணும். சொல்லுங்க.
ஓகே. மீனராசி நேயர்கள் வந்து வழிபடக்கூடிய தெய்வம்.
தெய்வ சக்திகள் நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி கனக தாரா சோஸ்திரம், அவங்கள வந்து பிடிச்சா போகிறோம்.
ஓகே.
இல்லைன்னா கனக துர்க்கையை வழிபாடு பண்றது பெரிய மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும்.
ஓகே. குரு வக்ர பயிற்சியோட பொது பலன்கள் பத்தி முதல்ல.
இப்போ வந்து நவம்பர் 12ஆம் தேதியிலிருந்தே வந்து குரு வக்கரம் அடைந்துட்டார். எவ்வளோ நாள்னா கிட்டத்தட்ட பிப்ரவரி மாதம் வரைக்கும், 2026 பிப்ரவரி மாதம் வரைக்கும் குரு வக்கரமாக இருக்கார். இன்னைக்கு டேட்டுக்கு குரு உச்ச நிலையிலிருந்து வக்கர நிலைக்கு மாறி மறுபடியும் மிதுனத்துக்கு போய் அங்கே இருக்க போறார். அதுக்கப்புறம் தான் ஜூன் மாதம் தான் வந்து மறுபடியும் குரு பயிற்சி அப்படிங்கிறது பொதுவாக நடக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் இருக்குது. நம்ம ஜூன் 2ஆம் தேதி மாதிரி நடக்குது. அதில் மிக முக்கியமாக பார்க்கும்போது குரு எந்த இடத்தில் வக்கரம் அடைகிறது அப்படின்னு பார்த்தோம்னா கடகத்திலிருந்து ஆரம்பிச்சு கடகத்துல 0 டிகிரியில் வக்கரமாகி ரிவர்ஸ் அப்படியே மிதுனத்துக்கு போறார்.
ஓகே.
அதில் மிக முக்கியமான 3 நட்சத்திரங்களை வந்து குரு பாஸ் பண்ணும். ஒன்று புனர்பூசம், அடுத்தது திருவாதிரை, இந்த நட்சத்திரம் வரைக்கும் பாஸ் பண்ணிட்டு அப்புறம் ரிட்டர்ன் வந்து கடகத்துக்கு வரும். இந்த ஒரு சேஞ்ச் அப்படிங்கிறது பொதுவாக எந்த மாதிரி பாதிப்புகளை கொடுக்கும்னா மெயினாக வந்து ஒரு 5 துறைகளை பெரிய அளவுக்கு பாதிப்பு கொடுக்கும். இதெல்லாம் எப்போ நடக்கும்னா நவம்பர் 2nd வீக்லேருந்து ஆரம்பிக்கும், தேர்ட் வீக்லேருந்து ஆரம்பிக்கும்னு வைங்க.
ஓகே.
ஜனவரி, டிசம்பர், ஜனவரி எண்டு வரைக்கும் பீக்கில் இருக்கும். இந்த துறைகளை பற்றி தான் அதிகமாக பேசக்கூடிய வாய்ப்புகள். மெயினாக வந்து கல்வித்துறை, அதுக்கப்புறம் தபால் துறை, தகவல் தொடர்பு சம்பந்தப்பட்ட துறைகள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுற்றுலாத்துறை, போக்குவரத்து துறை, இந்த மாதிரி துறைகள். அதுவும் மெயினாக ஸ்கூல் பஸ்ஸு, குட்டி பசங்க போகக்கூடிய ஸ்கூல் பஸ் வந்து பெரிய அளவுக்கு ஃபயர் ஆக்சிடென்ட் ஆகுது. அதே மாதிரி ரொம்ப நெகட்டிவாக அந்த லைப்ரரியில் வந்து சில கடவு போகிறது, ரெக்கார்ட் ரூம்னு சொல்லுவோம்ல, அதில் ஏதாவது பெருசாக ஒரு தீ விபத்துகள், அசம்பாவிதம் நடக்கிறது. மெயினாக நான் பார்க்குறது எல்லாமே வண்டி வாகனங்களில் விபத்துகள் மிக அதிகமாக காணப்படக்கூடிய நிலைமைகள். அது வந்து அந்த கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய நிலைமை.
ஓகே.
மெயினாக வந்து பார்த்திங்கன்னா கும்பகோணம் ஆகட்டும், சிதம்பரம் ஆகட்டும், ஸ்ரீரங்கம் ஆகட்டும், அதே மாதிரி நாகப்பட்டினம், கடலூர், திருவாரூர், இந்த இடங்கள்ல தான் அதிகமான பிரச்சனைகள், அசம்பாவிதங்கள். இந்த குரு வக்கரமாறதுனால ஏற்படக்கூடிய பாதிப்புகள் மிக அதிகமாக இருக்கும். ஏன்னா சனியுமே வக்கரமாக தான் இருக்கார் ஒரு மாசத்துக்கு.
ஓகே.
ஆல்மோஸ்ட் வக்கரமா 2 கிரகங்கள் 25 நாளைக்கு இருந்ததுன்னா எப்படி இருக்கும்? மிக முக்கியமான கிரகங்கள் நார்மலா போகும்போதே பயங்கரமான பிரச்சனை பண்ணும். குரு வக்கரமாகும் போது இவ்வளோ பிரச்சனைகள் கொடுக்குமான்னா கண்டிப்பா உண்டு. இப்போ நம்ம ரீசெண்டாக பார்த்துருக்கக்கூடிய அட்டாக், இப்போ நம்ம இந்தியா மேல இருக்கக்கூடிய அந்த ஒரு அசம்பாவிதம்னு சொல்லலாம்.
டெல்லியில. ஓகே.
அது பார்த்தீங்கன்னா இன்னொரு 1.5 மாசத்துக்கு மிக அதிகமாக இருக்கு. நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் எங்க இருந்தாலும் சரி அவர் நல்லா இருக்கணும், எல்லாருடைய ஆயுள்பாவத்தையும் அவர் எடுத்துக்கிட்டு நம்ம இந்தியாவுக்கு வந்து காப்பாற்றணும்னு நம்ம வேண்டிக்கணும். ஏன்னா அவருக்குமே டில் ஜூலை ஆகஸ்ட் 2026 வரைக்கும் பெரிய ஒரு கண்டங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கு. அக்கார்டிங் டு his chart, அவரோட சார்ட் தான் பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கும் அது வேலை செய்யும். புரியுதா? அதாவது யார் ராஜாவோ அவருடைய ஜாதகம் தான் மெயினாக இந்தியாவுக்கு வந்து வேலை செய்யக்கூடிய ப்ராப்ளம்.
ஓகே.
ஸோ குரு வக்கரமா இருக்கிறதுனால தேவையே இல்லாமல் சூழ்ச்சி, எவனோ தூண்டி விட்டு நம்மளை சண்டை போடுறது.